Hi guys, welcome to Ajin vlog. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே சமையல் பேச்சுலர் லைஃப்பில். ஸோ வாங்க பார்க்கலாம். அதாவது குக் பண்ணதுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். சிக்கன் வந்து ஒன் கேஜி, வேறு ஆனியன் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாவம், அடுப்பு ரெடி, பாத்திரம் ரெடி, கரண்டியும் ரெடி. கைஸ், கேமரா அங்கே வந்து இந்த சைடு செட் பண்ணியிருக்கேன். வாங்க குக் பண்ணுவோம். ஃபஸ்ட் என்னென்னா யா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஆன் பண்ணி விட்டாச்சு. தௌசண்டில் இருக்குது, டூ ஹண்ட்ரட் வச்சுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும் உள்ள. இது என்ன என்னென்னா பாமாயில் தான். பாமாயில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு லைட் அப்படி ஒரு ஆட்டு ஆட்டி முடிச்சாச்சா. முடித்த உடனே அந்த வெங்காயத்தெலாம் உள்ள கட் பண்ணணும். பேச்சுலர் லைஃப்னாலே ஸோ மச் ட்ரபிள். அது எப்படின்னா வீட்டில் இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, வெளியே எங்கேயும் ஸ்டே பண்ணியிருந்தால் இதான் ஒன்று. ஃபுட்டு நம்மளே மேக் பண்ணி சாப்பிட்டா தான் வந்து ஹெல்த்தியாக இருக்க முடியும். இப்போ என்னென்னா இது கொதிச்சிட்ருக்கு. நல்லா கிண்டி ப்ரௌனிஸ் கலரில் வரும். ப்ரௌனிஸ் கலரில் வந்தால் தான் அந்த ஆனியன் வந்து வெந்திருக்கணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணும். எயிட் ஹண்ட்ரடில் வச்சுருக்கேன். அப்போ கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக இருக்கும். ஸ்பீடுன்னு சொல்ல மாதிரி ஹீட்டு பைத்தியம் முடிச்சிட்டு எனக்கு வளரிட்டு இருக்கு. மற்றபடி சிக்கன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேன். இவ்வளோ நீட்டாக இருக்குது பேர். ஏன்னா நான் தான் கழுவுவேன். இது நல்லா வெந்த பிறகு தான் அடுத்து இது கூட பவுடர்லாம் ஆட் பண்ணணும். பவுடர்னால் நீங்கள் நினைக்க வேண்டிய பவுடர் இல்லை, மசாலா பவுட்ரு. மசாலா பவுட்ரு என்னது இதான். இது என்னென்னா எங்கள் அம்மா வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து கரம் மசாலா, மஞ்சள் பொடி தானே, இல்லை மல்லிப்பொடி, வத்தல் பொடி, ஜீரகம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டு தந்துருக்காங்க. ஸோ இது நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நான் இதில் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா ஸ்டாண்டை வந்து ஒரு இடத்துல ஃபிட் பண்ணி வச்சுருக்கனால என்னால் வந்து வீடியோக்கும் ஃபோக்கஸ் பண்ணணும், குக்கிங்கும் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு சைடும் பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசன் காண்டி கையில் கரண்டோடையே இருப்பேன் எப்பவும். கரண்ட் இல்லை, கரண்டி. நல்லா கிண்டி விட்டால் தான் வந்து அந்த பொன்னிறம்னு சொல்லக்கூடிய அந்த பொன்னிறம் வரும். அந்த பொன்னிறம் வந்த பிறகு தான் நம்ம வந்து உள்ள சிக்கன் ஆட் பண்ணணும். இல்லை இல்லை சிக்கன் ஆட் பண்ணக்கூடாது, பொடி ஆட் பண்ணணும். பொடி ஆட் பண்ணி கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் ஊற்றிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சோன்னா சிக்கன் ஃபுல்லாக வந்துருக்காது, பாதி தான் வந்துருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டால் சிக்கன் குழம்பு ரெடி.
இப்போ ஒருமைப்பட்ட புகை வந்துட்டு இருக்கு. வீடியோவில் புகை தெரிய மாட்டேங்குது. குக்கிங் வந்து கேர்ள்ஸ் மட்டும் தான் பண்ணணும்னு ஒரு அவசியம் இல்லை, பாய்ஸும் பண்ணலாம். ஏன்னா இது காமனாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முடியுது. நீங்கள் நீங்களே பார்த்துருவீங்க, பெரிய பெரிய ஹோட்டலு, கல்யாண ஆர்டர் இதுலலாம் யார் குக் பண்ணுவாங்கன்னா மோஸ்ட்லி வந்து பாய்ஸ் தான் குக் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கைப்பக்குவம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ என்னுடைய கைப்பக்குவம் வேறு லெவலில் இருக்கும். ரூம்மேட்டுக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அவர் எப்படி அவருடைய ஃபீட்பேக் நம்ம கேட்போம். ஓகே, பாருங்கள் எவ்வளோ புகை வரும்னு. இன்னும் அது வந்து பொன் நிறத்தில் வரல, கொஞ்சம் ஆனியனோட கலர் அப்படியே இருக்குது, ரோஸ் கலர். ஸோ அது போகுது வரைக்கும் நம்ம வந்து கிண்டிட்டே. இந்த பகல் தான் போதுமா போதுமா, எனக்கு கொஞ்சம் வேணுமா, அடியில தீ பிடிச்சிட்டு கொஞ்சம் ஹீட்டை கம்மி பண்ணிடணும், டூ ஹண்ட்ரட்ல வச்சுட்டு. ஓகே, என்ன என்னன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதான் அந்த சீக்ரெட் மசாலா. பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சதுனால செமையாக இருக்கு பார்க்குறது. இதில் ஒரு ஃபோர் டீஸ்பூன் போடும். ஒன்று, ரெண்டு and three and four போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கிண்டணும். மசாலாலாம் போட்டோன்னே அப்படி பிளாக் கலரில் மாறிட்டு போகும். ஏன்னா இது ஹோம் மேட் பவுடர். ஸோ தீப்பிடிச்சி எரிய மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. கொஞ்சம் உள்ள தண்ணி ஆட் பண்ணிடுமா? பாதியான ரெக்கார்டே ஆகலை. ஏன்னா ரெக்கார்ட் பண்ணாமே வந்து கேமரா பார்த்து பேசிட்டு இருந்திருக்கேன். ஸோ இப்போ தான் அதை பார்த்தேன், பிளிங் ஆகலை. ஆனால் உப்பெல்லாம் ஆட் பண்ணிட்டே பாருங்க, பயங்கரமாக இருக்கும். அப்பெல்லாம் போட்டோன்னா நல்லா நல்லா ஜம்முனே கொதிச்சிட்டு இருக்கு. ஸோ டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு உப்பு டேஸ்ட் லாஸ்ட் பார்த்துக்கலாம். கைஸ், சமையல் வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படின்னு ரெசிபி எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து நான் அதில் என்னெல்லாம் யூஸ் பண்ணேன்னா ஆனியன், பச்சை மிளகா, வேறு அந்த ஸ்பெஷல் மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன், அவ்வளோதான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் ஸ்பெஷல் மசாலா வந்து அதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, குக்கிங் பண்ணது வந்து அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ஈஸி தான். மோஸ்ட்லி நீங்கள் எல்லாருமே ஃப்ரீயாக வீட்டில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஓகே கைஸ், குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் சிக்கன் குழம்போட ஸ்மெல்லு வரவே இல்லை. அதுக்கு ஒன்றே ஒன்று பெண்டிங் இருக்குது. அது என்னென்னா மல்லிக்கீரை தான். அதை உள்ளே ஆட் பண்ண போகிறேன் பாருங்க.
ஸோ ஃபஸ்ட் இந்த மல்லிக்கீரை இப்படி கையில் இருக்கா, இது அப்படியே நம்ம உள்ள ஆட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் இதை வாஷ் பண்ணிடணும். ஏன்னா இதில் வந்து நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். மல்லிக்கீரையை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. என்ன இதை வந்து உள்ளே எப்படி போடணுன்ட்டு பாருங்க. நல்லா பிச்சி பிச்சின்னு போடும். கையை வச்சு பிச்சுங்க. எப்படி பிச்சு போடுவோன்னா இப்படி இருக்கா, இதை இப்படி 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 பிடிச்சிட்டு இப்படி ஒரு பீ, இப்படி ஒரு பீ, அடுத்து இப்படி ஒரு பீ, பிச்சி பிச்சி போடணும். பிச்சி பிச்சி போடணும். எப்படி போடணும்? பிச்சி பிச்சி போடணும். பிச்சி பிச்சி. குரங்கையில் பூ மாலையை கொடுத்தா என்ன பண்ணணும்? பிச்சி தானே இறையும். அதே மாதிரி தான் பிச்சாச்சா இப்படி இருக்கா, இது அப்படியே கொண்டு போய் இல்லை அப்படி மலை சாரல் மாதிரி தூவுவாங்க. சிக்கன் குழம்பு யார் வைக்க, நாளா வைக்கேன். வெறித்தனமா இருக்கும்.
மூணு நிமிஷம் மூடி வைங்க.
மூடுறதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே.
இதோட மூடி இருக்குமே, இருங்க, நான் அங்க இருக்கும், எடுத்துட்டு வரேன்.
ம் ஓகே
அது அப்பதான் சிக்கன் வேகும்.
கைஸ், மல்லிக்கீரைலாம் போட்டு மூடி வச்சு மூடி வைக்கிறதுக்காண்டி மூடி எடுக்கிறதுக்காண்டி ரூம்மேட்டு போறாரு. அவர் யாரும் இல்லை, என் ரூம்மேட்டு தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி பேச்சுலர் லைஃப் ஒன் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க அவர். அவர் தான் வந்து முத்தையா. கைஸ் பாருங்க எப்படி இருக்குது. கோழி குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு அடுப்பில். ஸோ புகையும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய வருது. இது நீங்கள் தீ பிடிச்சுன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து குக்கா ஓடி அந்த நீராவி தானே வெளியே போயிட்டு இருக்கு. இந்த சிக்கன் மட்டும் வேகணும். மூடி இருந்ததுன்னா டக்குன்னு வெந்துடும். மூடி இல்லை, ஸோ அதனால வந்து கையை வச்சு அப்பப்போ அமுக்கி விடுவேன். ஏன்னா சிக்கன் மேலே வந்துச்சுன்னா உள்ள அமுக்கி வேக வைக்கிறதுக்காண்டி. கைஸ் இப்போ என்னன்னா உப்பு கரெக்டாக இருக்காங்க ரூம்மேட் செக் பண்ண போறாரு.
உப்பு கரெக்டாக தான் செய்யும்.
கையா நீங்கள்
கொஞ்சம் கொஞ்சம்
எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கு.
நல்லா இருக்கு. அது வேகணும், பச்சையா இருக்கும்.
அதான் கொஞ்சம் அது வேகணும். அப்பப்போ கிண்டி விட்டுரு. பாத்திரம் சின்னதா இருக்கா, அதான் வந்து கொஞ்சம் கரிஞ்சு போன அதான் கையை வச்சு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விடலாம்னு வச்சுக்கலாம். இப்பதான் கொஞ்சம் முன்னாடி கறி கறி பிடிச்ச ஸ்மெல் வந்துச்சு. அந்த கறி பிடிச்ச ஸ்மெல்லு போகணுன்னா வந்து நல்லா கிண்டி விடணும். கைஸ் உண்மையிலேயே வந்து பயங்கரமா இருக்கு. பயங்கரம் இல்லை, பயங்கரத்துலயும் பயங்கரம் பங்கமா இருக்கு. சண்டே சமையல். கைஸ் அது வேகாதுக்கு முன்னாடி பச்சை எடுத்துருந்தேன். ஸோ நாக்கில் ஒரு வர வரன்னு வந்துட்டு இருக்கு. பாருங்க கறி எந்த அளவுக்கு வந்துருக்கு, செம்மையா இருக்கு. கைஸ் அதுல ஒரு பீஸ் எடுத்து வந்துருங்க டேஸ்ட் பண்ணதுக்கு. தெரியல, அப்படி சாப்பிட்டு பாருங்க.
டேஸ்ட் எல்லாம் ஓகே, ஆனால் இன்னும் லைட்டாக தான் இருக்கும். மற்றபடி வேற லெவல். ஃபைனலாக வந்து குக்கிங்லாம் முடிஞ்சு இப்போ வந்து ரூமுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவேன். ஓகே, நான் சொன்னால் தான் நீங்கள் நம்ப முடியுங்க. ரூம் எடுத்து சொன்னால் நம்புவீங்களா நீங்கள் டேஸ்ட் எப்படி இருக்கு? கைஸ் சிக்கனை பாருங்க எப்படி இருக்குன்னு, பக்காவாக குக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்த்தாலே எனக்கு எச்சி ஊறுது. உங்களுக்கு எச்சி ஊறுதா? எச்சி ஊறுதுன்னா எனக்கு எச்சி ஊறுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, so this is our room. அந்த லாஸ்ட்டாக இருக்கா தான் என் பெட்டு. சிக்கன் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா இதுக்கு சாப்பாடுக்கு வந்து என்னென்னா கடையில் இருந்து குஸ்கா வாங்கியிருக்கோம்.
குஸ்கா வாங்கிட்டு வந்துடும்.
ஸோ குஸ்கா வித்து கிரேவி வந்து வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படின்னு இவரும் சொல்லுவார், நானும் சொல்லுவேன். ஓகே, ஃபஸ்ட்டு சாப்பாடை விரிச்சு விடுவோம். விரிச்சிட்டு ஓகே நடுசில் எடுத்து வைங்க.
நடுவில் போவா.
கிரேவி எடுத்து அந்த கிரேவியோடு எடுத்து வைங்க. ஆ ஓகே, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கண்ணா. எப்படி இருக்குது டேஸ்ட்?
சூப்பராக இருக்குது.
வேறு வேறு லெவலில் இருக்கா? வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கா? எப்படி இருக்குது?
வீட்டில் செய்கிற மாதிரி தான். நம்ம கடையில் வாங்குறதுக்கு இது ஓகே தான். அதை எப்படி சொல்கிறது, கடையில் வாங்கினா அது கொஞ்சம் இதாக இருக்கும். இது வீட்டில் செய்கிற மாதிரி சூப்பராக இருக்குது.
ம் ஓகே, அவர் வந்து நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்காரு.
ஆனால்
இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
அந்த ஸ்மெல்லாம் பச்சை ஸ்மெல்லாம் போய் ஜம்முன்னு.
சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிடும்போது கடையிலேயே வந்து கிரேவிங் கடையிலேயே வாங்கின மாதிரியே இருக்குது. பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகே, பேச்சுலர் லைஃப்னா இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா எனக்கு கீழே வந்து பேச்சுலர் லைஃப்பை பற்றி நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், அதை பற்றி நிறைய வீடியோ போடுங்கன்னு சொல்லுங்கள். நான் நிறைய வீடியோ மேக் பண்ணி போடுவேன். ஓகே, பை பாய். பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருந்தோம். அதை அவ்வளோத்தையும் முடிச்சுட்டு சட்டியை வலிச்சு நக்கியிருக்கோம். எலும்புன்னு அங்கே கிடக்கு போய் ஃபுல்லாக ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாச்சு. செம சாப்பாடு. என்னோடு என்ன ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோன்னா பயங்கரமாக இருக்கும். எப்பவுமே கண்ணெல்லாம் சொக்கிட்டு இருக்கு. அவரும் அப்படி தான்.